வணக்கம், welcome to Thanjavur Samayal. பூசணிக்காய் மோர் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு கால் கப் தேங்காய், நாலு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து இதை துருவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இதை கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இது இருக்கட்டும். இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயம் அதை எண்ணெயில் வதக்கிக்கலாம். கலர் மாறாமல் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வெங்காயத்தோட கலர் மாறிடுச்சுன்னா குழம்போட கலரும் மாறும். இது கூட கால் கிலோ பூசணிக்காய் சேர்த்துருக்கேன். இதை எண்ணெயில் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் இது கூட அரைச்ச தேங்காயை அதோட சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். எவ்வளவு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை மூடி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கணும். இது கொதிக்கட்டும். அரை கப் நல்லா கெட்டி தயிராக எடுத்திருக்கேன். இதை கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைக்கணும், ரொம்ப தண்ணியாக கரைச்சிடக்கூடாது. அப்புறம் குழம்பு தண்ணியாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கணும். காய் வேகலைன்னா காய் வெந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இது காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ தயிரை அதோட சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரியணும். அரை டீஸ்பூன் உளுந்து. குழம்புல காரம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு அல்லது நாலு மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட கருவேப்பிலை சேர்த்து இப்போ குழம்பு இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இதில் கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து தாளிச்சதையும் அதோட சேர்த்து கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான் சுவையான மோர் குழம்பு. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். நீங்கள் கடலெண்ணெயை விட தேங்காய் எண்ணெய் ரொம்ப நல்லாயிருக்கும் மோர் குழம்புக்கு. வாழைப்பூ வடை வச்சு இந்த குழம்போட சாப்பிடும்போது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.